கூடாது, பெண்களை அடக்கி வைக்கணும், பெண்கள் அடக்குனாதான் ஆண்கள் மேல வருவானுங்க அப்படிங்கிற ஒரு கொண்டு வந்து ஆண்களை வந்து அடங்கியிருந்த ஆண்களை பலசாலியாகவும் பெண்களுடைய பரிணாமத்தை அப்படியே அவங்களுடைய பிறப்பை அப்படியே மாத்திட்டாங்க. இன்னைக்கு பெண்கள் அடங்கி போறது, ஆண்கள் மேல போறதும் இதுக்கு பின்னாடி மெக்காலேயோட திட்டங்கள் நிறைய மறைக்கப்பட்டுச்சு. சில திட்டங்கள் மட்டும்தான், அதாவது நேரடியாக திருடன் கையிலேயே கொடுத்துட்டோம்னா யாரும் போய் தேட மாட்டாங்கல்ல, புரியுதுங்களா? உண்மையான ரகசியத்தை மறைச்சிட்டு இவங்களே ஒரு போலியான நாடகத்தை நடத்தி எல்லாமே மெக்காலே கொண்டு வந்த திட்டம்லாம் இதான் அப்படிங்கிற மாதிரி வெளிப்படுத்திட்டாங்க. இதை யாரோ அவங்களுக்குள்ள ஒரு ஆளே வந்து மெக்காலேயோட திட்டத்தெல்லாம் நான் தான் கண்டுபிடிச்சு கொண்டு வந்துட்டேன் அப்படின்னு அவனே சொல்றதும் இது எல்லாமே நாடகம் ஒழிய வேற இல்லை. மெக்காலே கண்டுபிடிச்ச நூதனமான விஷயங்கள் பிரபஞ்சத்தோட ரகசியம் சிஸ்டத்தை தான் அவன் கண்டுபிடிச்சு சொல்லிட்டான். அந்த சிஸ்டத்தை மாத்தினது தான் கிறிஸ்துவ மதம். அதுல இருந்து தான் மருத்துவம் பிறந்தது. அப்போ ஆதி மருத்துவமா இந்த பெண்கள் தான் முதல்ல பிறந்தவங்கன்ற தத்துவத்தை சொன்னது அக்குபஞ்சர் மருத்துவம் தான். ஆமா, எங்களுடைய மருத்துவத்துல ஒரு ஒரு விஷயத்தை, அதாவது க க ஒரு கரு, அந்த கரு அப்படின்னு கரு வந்து எந்த ஒரு அதாவது தனக்கான குழந்தை தனக்கான தேர்வை அந்த கரு ஆற்றல் வழியா தேர்வு செய்யறதும், அதை முட்டைங்கிற வழியா போய் க அதாவது ஆற்றல் வழியா தேர்வு செய்யறதும், முட்டை வழியா போய் அதை எடுத்துக்கிறதும், சூஸ் பண்ணி எடுத்துக்கிறதுமான ஒரு கருவுரு தத்துவத்தை பெண்கள் தான், பெண்களோட உடல் தான், பெண்களோட கருப்பை தான் செய்யுன்ற தத்துவத்தை சொன்னது அக்குபஞ்சர் மருத்துவம் தான். இதை தான் சுயம்வரம்னு நம்ம முன்னோர்கள் பின்பற்றிட்டு இருந்தாங்க. பெண் தான் ஆணை சூஸ் பண்ணுவா. இதுதான் ராமாயணத்தை சீதையோட கேரக்டர். இதை நீங்க எந்த இடத்துல புரிஞ்சுக்கலாம், சீதை யார்? பூமி தாய் அப்படிங்கிற அடிப்படை தத்துவம். பெண் தான் இந்த பூமி, இந்த ஆணி வேரே, இந்த பிரபஞ்சத்தோட ஆணி வேரே பெண் தான்றதான் சீதையை காமிச்சா. கா சீதையை வந்து ராமாயணத்தை சொல்ற சீதை கேரக்டர். நிலமா அவதான், பூமி தாயா அவ அவதான் எல்லாரையும் தாங்குறா. பஞ்சபூதங்கள் எல்லாத்தையுமே நிலம்தான் தாங்குதுன்ற சொல்ற தத்துவம் தான் சீதை. அதனால்தான் சீதையை வந்து பூமி தாயுடைய மகள்னு சொல்லி ராமாயணம் சொல்லுச்சு. ஆண் இல்ல பெண், பஞ்சபூதங்கள் தான் அடிப்படைன்றதுனால தான் சீதை ஒரு கேரக்டரே வந்ததாங்க. அதே மாதிரி ஒரு பெரிய இரும்பு பந்து த நகர்த்த முடியாத ஒரு தே ஒரு ஒரு சாரி ஒரு பூப்பந்து, சீதை சின்ன வயசுல அவளோட தன்னுடைய தோழிகளோட விளையாடிக்கிட்டு இருக்கும்பொழுது விளையாடிட்டு இருந்த பூப்பந்து ஒரு பெரிய தேர், தங்கத்தேர் வந்து நிறுத்தி வச்சிருப்பாங்க அரண்மனைக்குள்ள. அந்த தங்கத்தேரை நூறு ஆண்கள் சேர்ந்து தான் தள்ள முடியும். அந்த அளவுக்கு பலமான ஒரு தேரை சீதை பூ அந்த பூப்பந்து அந்த தேருக்கடியில போயிடுது. அதை எடுக்கிறதுக்காக சும்மா கையில ஈஸியா அந்த தேரை நகர்த்திட்டு அந்த பந்தை கொண்டு போய் கொடுப்பான். அப்போ அதை எங்க எடுத்துட்டு வந்தா தேருக்கடியில. தேர் எப்படி நகர்த்தின? ஈஸியாக தான் வந்து நான் தள்ளேன் அப்படின்னு சொல்லுவான். அப்போ அந்த ஜனகர் ஆச்சரியமா பார்ப்பாரு. சீதை வந்து இதை ஆச்சரியமான ஒரு பொருளா மாத்தினது பிற்காலத்துல. உண்மையில பெண் சக்தி தான் பிரதான சக்தி. ஆண் சக்தியை விட ஒரு நூறு ஆண் உன்னுடைய பலம் ஒரு பெண்கிட்ட இருக்கு அப்படிங்கிறத காட்டுறதுக்கான ஒரு சாட்சி தான், சான்று தான் இந்த இது.
இந்த நூறு ஆண் பலம் கொண்ட பெண்ணை எந்த இடத்துல சாச்சாங்கன்னா குழந்தை பேரு அப்படிங்கிற இடத்த தான் சாச்சாங்க. குழந்தைய பெத்து அவளுடைய பேரு காலங்களை அவ பேரு குழந்தை பெற்றுக்கிறதுக்கு தான் நீ அப்படிங்கிற இடத்துல அவளை அந்த இடத்துல இருந்தா அந்த நூறு ஆண்களுடைய பலத்தை படிப்படியா குறைச்சாங்க. இதை இன்னொரு இடத்துலயும் புரிஞ்சுக்கலாம். மகாபாரதத்துல குன் காந்தாரி காந்தாரியுடைய வயிற்றுக்குள்ள பிண்டமா உள்ள தவிச்சதை வயிற்றுல இடிச்சுக்கிட்டு, அதாவது குந்தி தேவி ஐந்து ஆண் குழந்தைகள் பெற்றுக்கிட்டா அப்படின்னோடனே தன்னுடைய வயிற்றை இடிச்சுக்கிட்டு அதுல இருந்து நூறு பிண்டங்கள் வெளியாச்சு, நூறு ஆண்கள் உருவானாங்க. அப்ப நூறு ஆண்கள் எங்கிருந்து உருவானாங்க? பெண்ணுடைய கருவறைக்குள்ள இருந்து தான் நூறு ஆண்கள் உருவாகுனாங்க. ஒரு கருவறைக்குள்ள நூறு ஆண்களை உருவாக்கக்கூடிய பலம் அந்த கருவறைக்கு இருக்கு அப்படிங்கிறதையும் சொன்னதுதான் மகாபாரதத்துடைய Kunti character, sorry Gandhari character. எத்தனை விஷயங்கள் நம்ம முன்னோர்கள் சொல்லியிருக்காங்க. ஒரு பெண் கண்ணை ஒரு ஆண் கண்ணிழந்தா எதையுமே கிடையாது, அவனுக்கு நூறு பேர் உதவி செய்யணும், அப்பதான் அவனால ஆட்சி செய்ய முடியும், திருதராஷ்டிரன். ஆனா ஒரு பெண் கணவனுக்காக தன்னுடைய உயிர்க்காக தன் கண்ணை கட்டிக்கிட்டு, ஏன்னா தனக்குள்ளேருந்து உருவானவன் தானே திருதராஷ்டிரன், அப்போ தான் தான் அதற்கான காரணம் அப்படிங்கிறத காரியகர்த்தா, அப்ப அதுக்கான தண்டனையை அவ ஏத்துக்கிறான். அவளும் கண்ணை கட்டிக்கிறா, தன்னோட தவறை திருத்திக்கிறா. அப்ப அவ கண்ணை கட்டிக்கும் பொழுது அவளுக்கு யாருமே உதவி செய்யலையே. காந்தாரி கண்ணை கட்டி திருதராஷ்டிரன் மாதிரி குருடியா இருந்தாலே, கண்ணு தெரியாதவங்க அவங்களுடைய பிறந்ததுல இருந்து பழக்கத்துல நல்லா இருந்துடலாம், அவங்களுக்கால எல்லாத்தையும் வாழ்ந்துட முடியும், ஏன்னா அவங்க பிறப்புல இருந்தே இருக்கு, அதனால அவங்களுக்கு சப்போர்ட் தேவையில்லை. ஆனா இர இடைப்பட்ட காலத்துல கண்ணை கட்டியிருக்கவங்களுக்கு அது வரைக்கும் கண் பார்வையோட வாழ்ந்தவங்க டக்குன்னு கண் கட்டும் பொழுது அவங்களால எதுவுமே செய்ய முடியாது. ஆனாலும் காந்தாரி தன் கணவனுக்கு எல்லா விதத்திலையுமே முழுமையான ஒரு உறுதுணையாகவும் ஆதரவாகவும் தன்னுடைய எல்லா வேலைகளும் தன் குழந்தைகளை வளர்க்கறதுல இருந்து பெத்ததுல இருந்து வளர்க்கறதுல இருந்து ஆளாக்குறது எல்லா பொறுப்பையும் அவன் செஞ்சா கண்ணை கட்டிக்கிட்டே. அது எப்படி சாத்தியமாச்சு? பெண் நினைச்சா எல்லாத்தையும் செய்ய முடியும். அவளுடைய ஒரு மூலகத்தை, அவளுடைய ஒரு மர மூலகத்தை நீங்க பிரேக் பண்ணா கூட ஒரு பெண்ணால நான்கு பஞ்சபூதங்களை வச்சு கூட அவ வாழ்க்கையை ஓட்ட முடியும், முறையா கடத்த முடியும், சரியா செய்ய முடியும், எல்லா வேலைகளும் அவளுடைய கடமைகளை முறையா செய்ய முடியும் அப்படிங்கிற பெண் சக்தியை பிரதானப்படுத்தினது தான் காந்தாரி கேரக்டர் மகாபாரதத்துல. ஆனா ஒரு ஆணால அவனுடைய மரமூலகத்தை பிரேக் பண்ணா அவனால எந்த வேலையுமே செய்ய முடியாதுன்னு சொல்றதா திருதராஷ்டிரன். அவனை வேணா சிம்மாசனத்துல உட்கார வைக்கலாம், அவனால எந்த வேலையுமே செய்ய முடியாது. அவனுக்கு மனைவிங்கிற துணை தேவைப்படுது, வாழ்க்கையை ஓட்டுறதுக்கு, பர்சனல் லைஃப்பை நடத்துறதுக்கு, அஃபிஷியல் லைஃப் நடத்துறதுக்கு ஒரு சபையே தேவைப்படுது. அப்பதான் அவனால செயல்படுத்த முடியும். இதுதான் ஆண் சக்திக்கும் பெண் சக்திக்கும் இருக்கிற பாத தூர டிஃபரன்ஸ்.
வந்து நாரத மகராசி கொடுத்தா
இந்த பிரபஞ்ச தத்துவங்கள் அத்தனையுமே அக்குபஞ்சர் மருத்துவம் தான் சொல்லுது. பெண் தான் முதன்மையானவள் அப்படிங்கிறத நாங்க மருத்துவத்தின் வழியா சொல்றோம். இது எல்லாத்தையுமே நம்ம முன்னோர்கள் சொன்னதுனால தான் பிரபஞ்சத்தோட எல்லாத்தையுமே பெண் சக்தி, நதினாலும் பெண், நிலம்னாலும் மதர்லேண்ட். அது அதை அதை வெள்ளைக்காரங்களும் தான் சொன்னானுங்க, மதர்லேண்ட் தானே சொன்னானுங்க. எர்த்து she, எர்த்தை வந்து ஷீங்கிற வார்த்தையில தானே சொன்னானுங்க. இங்கே நம்ம இதை இதை எங்கேருந்து காப்பி அடிச்சாங்க? இங்கேருந்து காப்பி அடிச்சானுங்க. ஏன்னா நம்மளுடைய முன்னோர்கள் எல்லா விதமான ப பொருட்களையும் உருவங்களை பிரப பஞ்சபூதங்களோட உருக்களையும் நம்ம யா பெண்களாக தான் பார்த்தோம். நதின்னு தான் சொன்னோம். எல்லாத்தையும் காவிரி கங்கையின் பெண் பெயர்கள் தான் வைத்தோம். எல்லாத்தையுமே பெண்களாக, கடல் ஆமா கடல் தாய் அப்படி தானே சொன்னோம், கடல் அன்னைன்னு தானே சொன்னோம், நிலமகள் தான் சொன்னோம், பூமி தாய் தானே சொன்னோம். நம்ம எல்லாத்தையுமே பெண்களாக தான் பார்த்தோம். இதை தான் அவங்க காப்பி அடிச்சானுங்க. ஏன்னா ஆங்கில மருத்துவம் சார்பு, இது ஆங்கில மொழி சார்பு மொழி, அதோடைய அதுக்கு வந்து மூதாதையர் கிடையாது, அதுக்கு எந்த விதமான வரலாறுகளும் கிடையாது, இடைப்பட்டது வந்த மொழி. ஆனால் இங்கே வந்த ஒவ்வொரு மொழியும் ஆதி தொல்மொழிகள். ஸோ எல்லா விதமான அங்கே இருந்த எல்லாமே இங்கே இருக்க தொல்மொழி, தொல்மொழி, தொல் இலக்கியங்கள், தொல் ம மனிதர்கள் கிட்டேருந்து கொண்டு போய் அவங்க ப களவாடி வச்சுக்கிட்டது தான் எல்லாமே. இப்படி எத்தனை விஷயங்கள் அவங்க எல்லாமே அவங்க திருட்டு பயல்கள் தான். அவங்க மொழியிலேருந்து, பேச்சிலேருந்து, உருவம்லேருந்து, கலாச்சாரம்லேருந்து, வழிபாட்டு முறையிலேருந்து எல்லாமே தொல் சமூகத்தினர்கிட்டேருந்து களவாடியது தானே ஒழிய சுயமாக எதுவுமே வரல. அதே தான் மருத்துவமும் சார்பு தான், அது கலவை மருத்துவம் தான். ஆங்கில மருத்துவத்துக்கு எந்த விதமான வரலாறுகளும் கிடையாது, அது தொல் மருத்துவமே கிடையாது. அது பிற மருத்துவ தத்துவத்திலேருந்து எடுத்துக்கிட்டு பிற மருத்துவ தத்துவம் எடுக்காம பிற மருத்துவங்களுடைய தத்துவத்துக்கு எதிராக உருவாக்கப்பட்ட ஒரு மருத்துவம். அது எல்லாமே பொய்யான ஒரு மருத்துவம். பெண்களை இப்படித்தான் அடிமையாக்கினாங்க.